ஆன்மீகத்தில் அகத்தை பற்றி என்ன புரிந்து கொள்ள வேண்டும்?
அகத்தை பொறுத்தவரையில் நாம் எதுவும் செய்யத் தேவையில்லை என்பதை புரிந்து கொண்டால் அதுவே ஆன்மீகத்தின் முழுமையாகும். அகத்தில் நாம் குழந்தை நிலைக்குத் திரும்ப வேண்டும். அதுவே உண்மையான ஞான நிலை.
ஞானமடைவது கடினமான செயலா?
இல்லை, ஞானம் அடைவது மிகவும் எளிமையானது. ஞானம் என்பது ஒரு பெரிய பிரம்மாண்டமான விஷயம் அல்ல. அதை தேடி பல வருடங்கள் அலைய வேண்டிய அவசியமும் இல்லை.
ஞானமடைவதற்கு வயது வரம்பு உள்ளதா?
இல்லை, ஞானம் அடைவதற்கு வயது ஒரு தடையில்லை. 40 வயதுக்குள் தான் ஞானமடைய முடியும் என்பதெல்லாம் தவறான கருத்து.
ஆன்மீக பாதையில் பரவச நிலை என்பது என்ன?
ஆன்மீக பயிற்சியில் சிலருக்கு பரவச நிலை ஏற்படும். ஆனால் அது நிரந்தரமானது அல்ல. அது வந்து போகும். அந்த பரவச நிலையே ஞானம் என்று தவறாக நினைத்துவிடக்கூடாது.
ஆன்மீக தேடலில் பலரும் செய்யும் தவறு என்ன?
ஞானம் என்பது ஏதோ அடைய வேண்டிய ஒரு பெரிய நிலை என்று கற்பனை செய்து கொண்டு அதற்காக பல கடினமான முயற்சிகளில் ஈடுபடுகிறார்கள். இது ஒரு தவறான அணுகுமுறை.
மனோலயம் மற்றும் மனோநாசம் என்றால் என்ன?
மனோலயம் என்பது தியானம் போன்ற பயிற்சிகளால் மனதை ஒரு குறிப்பிட்ட நிலையில் அல்லது பொருளில் லயிக்க செய்வது. இது ஒரு தற்காலிகமான நிலையே. மனோநாசம் அல்லது லயநாசம் என்பது மனம் அதன் அத்தனை வடிவங்களையும் விட்டுவிட்டு எந்த பிடிப்புமின்றி அதன் இயற்கை நிலைக்கு திரும்புவதாகும். இதுவே உண்மையான விடுதலை அல்லது முக்தி.
உண்மையான ஆன்மீக நிலை என்பது என்ன?
உண்மையான ஆன்மீக நிலை என்பது அகத்தை பொறுத்தவரை எதையும் செய்ய தேவையில்லை என்பதை உணர்ந்து மனதை அதன் போக்கில் இயற்கையாக செயல்பட விடுவதே ஆகும். இது ஒரு குழந்தையின் மனநிலையை போன்றது. புற உலகச் செயல்பாடுகளுக்கு மட்டுமே மனதை பயன்படுத்த வேண்டும்.
நீங்கள் இத்தனை வருடங்கள் ஆன்மீகத்தில் தேடியது என்ன? அந்த தேடல் எப்படி முடிவுக்கு வந்தது?
ஞானம் என்பது ஏதோ ஒரு பிரம்மாண்டமான எட்ட முடியாத விஷயம் என்று கற்பனை செய்து 18 வயதிலிருந்து 58 வயது வரை தேடிக்கொண்டே இருந்தேன். பரவச நிலைகள் போன்ற அனுபவங்கள் வந்தன. ஆனால் அவை நிரந்தரமாக இருக்கவில்லை. இறுதியில் அகத்தை பொறுத்தவரை நாம் எதையும் செய்ய தேவையில்லை, அதை அதன் இயல்புக்கு விட்டு விடுவதே உண்மையான நிலை என்பதை புரிந்து கொண்டபோது அந்த நீண்ட தேடல் முடிவுக்கு வந்தது.
சித்திகள் அல்லது அமானுஷ்ய சக்திகளைப் பற்றி உங்கள் கருத்து என்ன?
தியானம் மற்றும் தவத்தின் மூலம் சிலருக்கு சித்திகள் அல்லது அமானுஷ்ய சக்திகள் கிடைக்கலாம். ஆனால் அவை ஆன்மீக பாதையின் இலக்கு அல்ல. நான் சந்தித்த சிலர் சித்திகளை பெற்றிருந்தாலும் அவர்களும் உலகியல் துன்பங்களில் சிக்கித் தவித்தார்கள். உண்மையான ஞானம் என்பது இந்த சக்திகளுக்கு அப்பாற்பட்டது. அகத்தில் நாம் ஒரு குழந்தையைப் போல எவ்வித முயற்சியுமின்றி இருப்பதே முக்கியம்.
ஞானமடைந்த பிறகு உலக வாழ்க்கையை எப்படி வாழ்வது? துறவு அவசியமா?
ஞானம் என்பது உலகை துறப்பது அல்ல. அகத்தில் எந்த முயற்சியும் செய்யாமல் ஒரு குழந்தையின் இயல்புடன் இருக்க வேண்டும். ஆனால் புறத்தில் ஒரு அறிவாளியைப் போல, ஒரு அறிஞனைப் போல நம் கடமைகளையும் பணிகளையும் செய்ய வேண்டும். கணவன், மனைவி, குழந்தைகள், வேலை என உலக வாழ்க்கையில் உள்ள பொறுப்புகளை நாம் நிறைவேற்ற வேண்டும். துறவு என்பது புறத்தில் உள்ளவற்றை விடுவதல்ல, அகத்தில் உள்ள பற்றுகளை விடுவதையே.